எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இந்த பொதுக்கூட்டத்திற்காக இங்கு வருகை தந்து கொண்டிருக்கும் எமது அன்பிற்கும் குமார திசாநாயக்க தோழர் அவர்களை நாங்கள் இங்கு வரவேற்றவர்களாக எங்கே உங்கள் கரகோஷம்? எமது அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் எமது ஆதரவிற்கும் உள்ளான எமது அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களே, இங்கு உங்களை நாம் இந்த மண்ணில் இந்த மண்ணில் நாங்கள் அன்பாகவும் ஆதரவாகவும் உங்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். தோற்கடிக்கப்பட்டு எனினும் துரதிருஷ்டவசமாக ஓரிருவர் மீண்டும் பாராளுமன்றத்திற்குள் முற்போக்கு ரீதியான மாற்றங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் மக்கள் சக்தியின் ஆட்சியில் அமைச்சு பதவிகள் வழங்கப்படவில்லை என்கின்ற அந்த ஆதங்கம், அந்த குற்றச்சாட்டு தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் அந்த ஊழல்வாதிகளுக்கு நாங்கள் அதிகாரம் வழங்க வேண்டுமா இல்லையா? அவர்களுக்கு நாங்கள்
ஏறெடுத்து அவன் உழுதார், எம் நாட்டில் பஞ்சமில்லை. இதன் புகழ் கூற மொழி இல்லை. உழைக்கின்ற கைகள் உருவாக்கி தந்த உயர்வான தாய் பூமியே. ලංකා ජය ගීතයේ මේ අපගේ.
கிழக்கில் வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம்கள் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலில் எங்களுடைய சகோதரர் அதிமேன்மை ஜனாதிபதி அவர்களுக்கு உங்களோட பலத்தை இதை கொடுப்பீர்கள் என்று நான் நூற்றுக்கு நூறு வீதம் நம்புகின்றேன் தோழர்களே. ஆனபடினால இப்படி ஒரு நாயகன், இப்படி ஒரு நாயகன் இலங்கைக்கு கிடைத்தது, இது ஒரு வரலாறு.